ஆயனை போல் அவர் தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் கூட்டி சேர்ப்பார். சினையாடுகளை இளைப்பாறும் இடத்திற்கு கூட்டி செல்வார். இசையா சாகமம் நாற்பதாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினொன்று. He will feed his flock like a shepherd. He will carry the lambs in his arms, holding them close to his heart. He will gently lead the mother sheep with their young. Isaiah chapter forty, verse eleven.
எப்பத்தா என்று சொன்னாரே, எதையும் செய்திடுவாரே. எப்பத்தா என்று சொன்னாரே, எதையும் செய்திடுவாரே. கல்லறை முன் அவர் இருக்க மரணமும் தலை குனியும். மரித்த காரியம் மறுபடி துவங்கும். முடிந்த வாழ்க்கையும் முற்றிலும் மாறும். மரித்த காரியம் மறுபடி துவங்கும். முடிந்த வாழ்க்கை முற்றிலும் மாறும். துதிக்கின்றோம் உம்மை பரலோக தேவனே.